வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற தமிழ் கட்சிகளின் சதி முயற்சியில் தமிழ் மக்கள் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தமிழ் மக்களிடம் கோரியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இளம் குடும்ப பெண் உயிரிழந்துள்ளார். இலங்கையில் நாள்தோறும் குறைந்தது 32 பேர் ஏதோ ஒரு காரணத்தினால் காயங்களுக்கு உள்ளாகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வவுனியா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நோயாளர் ஒருவர் அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் வீதி விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். தென்னிலங்கையின் தம்புள்ளவில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை ஜூன் 4ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்ள தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் சுற்று முடிவுகளின்படி வலதுசாரி கட்சி முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகொரியா 2 பொலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற தமிழ் கட்சிகளின் சதி முயற்சியில் தமிழ் மக்கள் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தமிழ் மக்களிடம் கோரியுள்ளார்.
இந்தியாவிற்கு வேண்டப்படுகின்ற ஒருவரை வெல்ல வைப்பதற்கும் தமிழ் மக்களை ஏமாற்றி வாக்குகளை திரட்டி கொடுப்பதற்குமே தமிழ் பொது வேட்பாளர் என்ற சதி முயற்சி நடைபெறுவதாகவும், பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தில் ஈடுபடும் தரப்புகளின் சதி முயற்சியில் தமிழ் மக்கள் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்று முன்னால் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் சட்டபூர்வமாக நடத்த வேண்டிய காலப்பகுதிகள் நெருங்கி வருகின்றது. இந்த தேர்தல் நடத்தப்படுமா இல்லையா என்பது தொடர்பான சந்தேகங்களும் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனாலும் சிங்கள பௌத்த பெரும்பான்மையினத்தவர்கள் இந்த தேர்தலிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து தீவிரமான பரப்புரைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் விடுதலைக்காக ஒரு சரியான அணுகுமுறையை இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தெரிவு செய்து அந்த அணுகுமுறையை கடைபிடித்து விடக்கூடாது என்பதற்காக, அந்த தமிழ் மக்களை தோற்கடிப்பதற்காக தமிழ் சிவில் அமைப்புகளும் சில அரசியல் கட்சிகளும் இணைந்து பொது வேட்பாளரை நிறுத்துதல் என்கின்ற ஒரு நாடகத்தையும் மிக தீவிரமாக நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய மக்களை சரியான முறையில் வழிநடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு ஒரு அரசியல் கட்சி என்ற வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கத்திற்கும் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த ஆட்சியாளர்கள் கடந்த காலங்களிலும் இந்த தேர்தல்கள் மூலமாக தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிட்டு தமிழ் மக்களுக்கு எதிரான கட்டமைப்புசார் இன அழிப்புகளையும் நேரடியான இனப்படுகொலைகளையும் அரங்கேற்றி வந்திருக்கின்றார்கள். அதே போன்று 2010ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு, போர் முடிந்த பிற்பாடும் கூட ஆட்சி பீடம் ஏறுகின்றவர்கள் எங்களுக்கு எதிரான கொடுமைகளை செய்தவர்களாக இருந்த காரணத்தினாலே அந்த நபர்கள் மீண்டும் வந்து விடுவார்கள் என்கின்ற ஒரு அச்சம் ஏற்படுத்தப்பட்ட நிலைமையிலே அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலோடு எங்களுடைய மக்கள் இந்த வாக்களிப்புகளுக்கு தூண்டப்பட்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு வகையிலே இந்த சிங்கள பெரும்பான்மையினருக்கு எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் வழங்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அவ்வாறு வாக்குகளை பெற்றுக்கொண்டவர்களும் அல்லது வெற்றி பெற்றவர்கள் அல்லது வெற்றி பெறாவிட்டாலும் வந்து எதிர்க்கட்சி தரப்பில் இருந்தவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து தமிழ் தேசத்திற்கு எதிரான அழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியே வந்திருக்கின்றார்கள். ஒரு புறத்திலே இப்போ உதாரணமாக 2010ஆம் ஆண்டை எடுத்துக்கொண்டால் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடித்தல் என்ற பெயரிலே சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிப்பதற்கு தமிழர்கள் ஊக்கப்படுத்தப்பட்டிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் தமிழர்கள் தேர்தல் ஒன்றை புறக்கணிப்பதன் மூலமாக இலங்கையர்கள் என்ற ஒரு அடையாளத்தை நிராகரிக்கின்ற ஒரு செயல்பாடு நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவும், அதே நேரத்திலே தமிழர்கள் புறக்கணிப்பதன் மூலமாக ஒரு வலிமையான ஒரு பேரம் பேசும் சக்தியாக உருவெடுத்து விடக்கூடாது என்பதற்காகவும், தமிழர்களுடைய அந்த பகிஷ்கரிப்பு என்ற அணுகுமுறையை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தமிழ் அரசியல் தரப்புகளினாலே அந்த உபாயங்கள் வகுக்கப்பட்டு இந்த பொன்சேகாவுக்கு வாக்களிக்க தூண்டப்பட்டிருந்தார்கள். ஆனாலும் கூட அவ்வாறு தமிழ் மக்கள் பொன்சேகாவுக்கு வாக்களித்திருந்த நிலைமையிலே பொன்சேகாவும் ராஜபக்சர்களுக்கும் இடையில் எத்தகைய முரண்பாடுகள் இருந்தாலும் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்புசார் இன அழிப்பு என்கின்ற விடயத்திலே வந்து ஆட்சியாளர்களோடு ஒருமித்துத்தான் பொன்சேகாவும் செயல்பட்டு வந்திருக்கின்றார். தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையிலே ஒரு பங்காளியாக இருந்த பொன்சேகாவும் இந்த சர்வதேச விசாரணையை தடுத்து நிறுத்துவதிலே அவரும் முக்கியமான வகிபாகத்தை அவர் வகித்து வந்திருக்கின்றார். அதே போன்று 2015ஆம் ஆண்டை எடுத்துக்கொண்டால் ராஜபக்சவும் மைத்ரிபால சிறிசேனவும் போட்டியிட்ட போது ராஜபக்ச மீண்டும் வந்தால் தமிழர்களை கொண்டு குவித்து விடுவார், இன அழிப்பை செய்து விடுவார் என்று அச்சமூட்டப்பட்டு அதன் மூலமாக வந்து மைத்ரிபால சிறிசேன இந்திய மேற்குக்கு சார்பான ஒரு முகவராக இருந்த மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரவாக தமிழ் மக்கள் வாக்களிப்பதற்கு நேரடியாகவே வந்து தூண்டப்பட்டார்கள். அவர் நல்லாட்சி, அவர் இதயத்தால் இணைந்திருக்கிறோம், அவரோடு அவர் எங்களுக்கு ஒரு தீர்வு தருவார் என்ற நம்பிக்கைகள் கொடுக்கப்பட்டு மைத்ரிபால சிறிசேனவுக்கு வாக்களிக்க தூண்டப்பட்டார்கள் எங்களுடைய மக்கள். அவ்வாறு பதவியேற்றுக் கொண்ட மைத்ரிபால சிறிசேன, அதற்கு பிற்பாடு வந்த ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான பாராளுமன்றம், இந்த தரப்புகள் அனைத்தும் கூட்டிணைந்து சர்வதேச நாடுகளுக்கு சென்று இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்து இந்த இனப்படுகொலை செய்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, சரத் பொன்சேகா உள்ளிட்ட இராணுவ தளபதிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளை ஒருபுறம் முன்னெடுத்துக் கொண்டு, மறுபுறம் எங்களுடைய தேசத்தின் மீதான கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகளை தீவிரப்படுத்தி இருந்தார்கள். குறிப்பாக சொல்ல போனால் ரணில் மைத்திரி காலப்பகுதியிலே தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே 3 லட்சம் மாடுகளை அழித்து அதனுடைய வாழ்வாதாரமாக இருந்த மேய்ச்சல் தரைகளை கையகப்படுத்துகின்ற வகையிலே தென்னிலங்கையைச் சேர்ந்த பெரும்பான்மையின சிங்களவர்கள் கொண்டு வந்து அத்துமீறி குடியேற்றுகின்ற சம்பவங்கள் ரணில் மைத்திரியினுடைய காலத்திலே தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் வடகிழக்கு எங்கும் பரவலான இராணுவமயமாக்கல்களும் சிங்களமயமாக்கல்களும் தீவிரப்படுத்தப்பட்டதும் அவர்களுடைய காலத்திலே தான். இந்த வவுனியா வடக்கு பிரதேசத்திலே கொக்கச்சான்குளம் போன்ற பகுதிகளில் சிங்களவர்கள் குடியேற்றப்பட்டு அதற்கு போகசிவ என்ற பெயர் மாற்றப்பட்டு அந்த காணிகளிலே குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கு வவுனியாவில் வைத்து உறுதி கொடுக்கின்ற நிகழ்வும் மேற்கொள்ளப்பட்டதும் இந்த ரணில் மைத்திரியினுடைய காலத்திலே தான். இன்று பொது வேட்பாளர் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் தான் தமிழர்களுடைய காணிகளில் குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கு உறுதி வழங்குகின்ற நிகழ்வுகளையும் வழங்கி வைத்திருந்தார்கள். அதே போன்று ஆமையன்குளம் முழுமையாக தமிழர்களிடமிருந்து பறித்தெடுக்கப்பட்டு சிங்களவர்களுக்கு தாரவாக்கப்படுகின்ற செயல்பாடுகளும் ரணில் மைத்திரியினுடைய காலத்திலே தான் நடைபெற்றிருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினருடைய பூரணமான ஒத்துழைப்போடு பங்களிப்போடு தான் அது நடைபெற்றிருந்தது. அவை இவ்வாறு 15ஆம் ஆண்டிலிருந்து 19ஆம் ஆண்டு வரைக்கும் சிங்கள பௌத்தமயமாக்கல்கள் எங்களுக்கு எதிராக தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு 2019ஆம் ஆண்டிலே கோட்டாபய ராஜபக்ச போட்டியிட்ட போது இந்த சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பதன் மூலம் கோட்டாவை தோற்கடிக்கலாம் என்கின்ற ஒரு பொய்யான பிம்பம் ஒன்று தோற்றுவிக்கப்பட்டிருந்தது. தென்னிலங்கையில் உள்ள நிலைமைகளின்படி அவர் ஒரு அறுதி பெரும்பான்மையால் கோட்டாபய ராஜபக்ச வெற்றி பெறுவார் என்று தெரிந்தும் கூட சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க சொல்லி சொல்லப்பட்டது வந்து கோட்டாவை தோற்கடிப்பதற்காக அல்ல, மாறாக வந்து இந்த பகிஷ்கரிப்பு 2005 தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் எடுத்த ஒரு மிக வலிமை மிக்க ஒரு பேரம்பேசல் ஆயுதமான புறக்கணித்தல் என்கின்ற அந்த தமிழர்களுடைய அந்த ஆயுதத்தை, அந்த அணுகுமுறையை தோற்கடித்து தமிழர்களை மண்டியிட வைக்க வேண்டும் என்பதற்காக தமிழரசு கட்சி, டெலோப்புல, TPRLF, Vigneswaran போன்ற தரப்புகள் கூட்டிணைந்து மேற்கொண்ட ஒரு சதிதான் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறிய விடயம். ஆனால் அவ்வாறு கூறி தமிழ் மக்கள் எல்லோரும் வாக்களித்த பிற்பாடு தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்புசார் இன அழிப்புகளை கோட்டா தீவிரப்படுத்திய பொழுது சஜித் பிரேமதாசா அந்த செயல்பாடுகளுக்கு பரிபூரணமாக ஒத்துழைப்பு வழங்கியே வந்திருந்தார் என்பதை எங்களுடைய மக்கள் எல்லோரும் மனதிலே நினைவில் கொள்ள வேண்டும். குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச இனப்படுகொலையாளி ஜனாதிபதியாக பதவியேற்ற பிற்பாடு 21ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலே கால நீடிப்பு வழங்க இருந்த பொழுது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி, டெலோ புளொட், EPRLF, Vigneswaran போன்ற தரப்புகள் தான் கால நீடிப்பு வழங்குவதற்கான கோரிக்கைகளையும் ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு முன்வைத்திருந்தார்கள். ஆகவே அதே போன்று எதிர்க்கட்சிகளும் அந்த சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்வதற்கு முழு அளவிலே வந்து அரசோடு சேர்ந்து செயல்பட்டு வந்திருக்கிறார்கள் என்பதையும் எங்களுடைய மக்கள் எல்லோரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இத்தகைய ஒரு சூழலிலே வந்து இன்று மீண்டும் 25ஆம் ஆண்டு ஒரு ஜனாதிபதி தேர்தல் அல்லது 24ஆம் ஆண்டு இப்பொழுது இந்த அக்டோபர் மாதத்திலே நடைபெறப் போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழர்கள் இந்த தேர்தலிலே ஆர்வம் இல்லாமல் இருக்கின்ற பொழுது ஆர்வமற்றிருக்கிற தமிழ் மக்களை எப்படியாவது ஏமாற்றி வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்வதற்கு தயார்படுத்துகின்ற விதமாக இந்திய மேற்கு தரப்புகளுடைய முழுமையான பின்னணி நிகழ்ச்சி நிரலோடு இந்த டெலோ பிளாட் EPRLF Tamilarasu கட்சியினுடைய ஒரு அணி மற்றும் விக்னேஸ்வரன் போன்ற தரப்புகள் பொது வேட்பாளர் என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களோடு சேர்ந்து சிவில் சமூகம் என்று சொல்லக்கூடியவர்களும் பல்கலைக்கழக சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், ஊடகத்துறை சார்ந்தவர்கள் மற்றும் வேறு சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட்டிணைந்து இந்திய மேற்கினுடைய முகவர்களாக இருந்து கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்வதற்காக பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு சதியை அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சதிக்குள் எங்களுடைய மக்கள் அகப்பட்டு விடக்கூடாது என்பதை நாங்கள் மிக பொறுப்புணர்வோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடந்த 15 வருடங்களாக இந்த மக்களுக்காக நேர்மையாக களத்திலே நின்று இந்த ஆக்கிரமிப்புகள் எதிராக போராடி கொண்டு ஜெனீவா வரைக்கும் சென்று ஒரு சர்வதேச விசாரணையை கொண்டு வருவதற்கும் ஒற்றையாட்சியை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்குமான முயற்சிகளை அவர் தன்னால் முடிந்த அளவுக்கு வந்து மிக தீவிரமாக பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து முன்னெடுத்து வருகின்ற நிலைமையிலே களத்தில் நின்று போராடுகின்ற காரணத்தினால் பல சந்தர்ப்பங்களிலே அவர் உயிரச்சுறுத்தல்களை எதிர்கொண்டிருக்கின்றார். எங்களுடைய உறுப்பினர்கள் எத்தனையோ உயிரச்சுறுத்தல்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவோ தாக்குதல்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள், சட்ட ரீதியான நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். இவை அனைத்துக்கும் முகம் கொடுத்து இந்த நில ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடி அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கு, பௌத்த மயமாக்கல்களுக்கு எதிராக போராடி அதை கட்டுப்படுத்துவதற்கு போன்ற பல்வேறுபட்ட செயல்பாடுகளில் களத்தில் நின்று போராடுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய இந்த வழிகாட்டல்களை எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக பொறுப்புணர்வோடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையிலே இவர்கள் பல்வேறுபட்ட அமைப்புகளின் பேரில் போலியான முயற்சிகளை செய்து மக்களை ஏமாற்றி ஒரு கவர்ச்சியை காட்டி வாக்களிப்பு நிலையத்துக்கு கொண்டு செல்வதற்கான தயார்படுத்தல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய ஏமாற்றுகளுக்கு ஈடுபடாமல் தயவு செய்து தமிழ் மக்கள் முற்றுமுழுதாக இந்த தேர்தலை நாங்கள் பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். இவர்கள் சொல்லுகிறார்கள், தாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தி அதை சர்வதேச சமூகத்திடம் கொண்டு செல்ல போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த சிவில் சமூகத்தோடு சேர்ந்து இன்று இந்திய ராணுவ காலத்திலே தமிழ் மக்கள் மீது இந்திய ராணுவத்தோடு சேர்ந்து கடத்தல், கொலை, கொள்ளை செய்த EPRLF கொலை கும்பலுடைய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் நிலாந்தனும், ஒரு முதுகெலும்பெற்ற ஒரு ஆய்வாளர் நிலாந்தனும் நேற்றைய தினம் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று செய்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு என்பது வந்து தமிழ் மக்களை ஏமாற்றி ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு சதிக்குள் கொண்டு சென்று முடக்கி இந்தியாவுக்கு வேண்டப்படுகின்ற ஒருவரை வெல்ல வைப்பதற்கு எதிர்காலத்திலே வாக்குகளை திரட்டி கொடுப்பதற்காகத்தான் அந்த சதி முயற்சி நடைபெறுகிறது. வந்து இந்த தரப்புகள் கடந்த இவர்களோடு சேர்ந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் ஒரு அந்த கடந்த 20ஆம் தேதி இந்திய வெளிவிவகார அமைச்சரோடு சந்திப்பு நடைபெற்றிருந்தது. 8 பேர் நாங்கள் அதிலே கலந்து கொண்டிருந்தோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் அவர்களுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையிலே எங்களுடைய கட்சி சார்ந்து நான் கலந்து கொண்டிருந்தேன். அதே போன்று தமிழரசு கட்சியில் இருந்து சுமந்திரன், ஸ்ரீதரன், சாணக்கியன், மாவை சேனாதிராசா போன்றவர்களும், டெலோவில் இருந்து செல்வம் அடைக்கல்நாதன், புலட்டில் இருந்து சித்தார்த்தன் போன்றவர்களும் வந்திருந்தார்கள். விக்னேஸ்வரன் வந்திருந்தார். என்னை தவிர ஏனைய 7 பேருமே சரணம் தப்பாமல் துதி பாடுவது போன்று 13ஆம் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பற்றி தான் பேசியிருந்தார்கள். இந்திய புதிய அரசாங்கம் இந்தியாவிலே அமைந்திருக்கிற ஒரு சூழலிலே, பிராந்தியத்திலே இந்தியா ஒரு நாலாவது வல்லரசாக இருக்கிற ஒரு இடத்திலே இலங்கை தொடர்பான விவகாரத்திலே சீனாவை கையாளுவதில் இந்தியாவும் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் உரணியாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தொடர்ச்சியாக இந்தியா ஊடாகத்தான் இலங்கை விவகாரத்தை இந்த அமெரிக்கா ஐரோப்பிய தரப்புகள் கையாண்டு வருகின்ற ஒரு சூழலிலே இந்த பிராந்திய வல்லரசினுடைய வெளிவிவகார அமைச்சர் இங்கே வந்திருந்த பொழுது அவரிடம் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தான் இந்த தரப்புகள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இவ்வாறு செய்துவிட்டு வந்து இப்ப பொது வேட்பாளர் என்று சொல்லி சொல்வது வந்து தமிழீழ தனியரசு கேட்பதற்காக அல்ல. ஆகவே இந்த நய வஞ்சகர்களுடைய கருத்துக்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். இவர்களுடைய இந்த சந்திப்பு தொடர்பாக இந்த நிலாந்தன் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளரோ அல்லது பேராசிரியர் என்று சொல்லுகிற கணேசலிங்கமோ அல்லது ஆய்வாளர் என்று சொல்லுகிற ஜோதிலிங்கமோ அல்லது வந்து இந்த தமிழ் சிவில் சமூக அமையத்தில் இருந்து இந்த அமைப்புக்குள் சேர்ந்து நிற்கிறவர்களோ இதை ஒரு தவறென்று சுட்டிக்காட்டுவதற்கு முதுகெலும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்களால் உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய பிள்ளைகள் படுகொலை செய்யப்படுகிற பொழுது அந்த மரணச்சடங்கிலே வந்திருந்து வேண்டுமென்றால் ஆறுதல் சொல்லலாம். அல்லது வந்து உங்களுடைய காணிகள் பறிக்கப்பட்ட பிற்பாடு வந்து அவர்கள் அப்படி நடந்து விட்டதா என்று சொல்லி வந்து உங்கள் நீலி கண்ணீர் வடிக்கலாமே தவிர ஒரு பொழுது இவர்களால் உங்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு உங்களுக்கு முன்னால் வந்து நிற்க முடியாது. ஆகவே இவர்களை நம்பி நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம் என்பதனை நான் பொறுப்புணர்வோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே தயவு செய்து வந்து இந்த தேர்தலை முற்றுமுழுதாக பகிஷ்கரிப்பதற்கு தமிழ் மக்கள் தயாராக வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய கோரிக்கைகளை ஏற்றி செயல்பட வேண்டும் என்று அன்புரிமையோடு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
யாழ்ப்பாணத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இளம் குடும்ப பெண் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் திலீபனின் மனைவி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் அச்சுவேலியை சேர்ந்த 38 அகவையுடைய திலீபன் நிரஞ்சினி என்ற 2 பிள்ளைகளின் தாயார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே இவர் உயிரிழந்துள்ளார் எனவும் இவரது இறப்பு அச்சுவேலி வாழ் மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நாள்தோறும் குறைந்தது 32 பேர் ஏதாவது ஒரு காரணத்தால் காயங்களுக்கு உள்ளாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 32 பேர் ஏதோ ஒரு காரணத்தினால் காயங்களுக்கு உள்ளாகின்றனர் என சுகாதார அதிகாரிகளால் வெளியிடப்பட்டுள்ள தரவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த தரவுகளின்படி காயங்களுக்கு உள்ளாவதன் காரணமாக ஆண்டுதோறும் சுமார் 12,000 பேர் உயிரிழக்கின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஜூலை மாதம் 1ஆம் நாள் முதல் 7ஆம் நாள் வரையில் தேசிய காய தடுப்பு வாரம் நினைவு கூறப்படுகின்ற நிலையிலேயே இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி காயங்கள் காரணமாக ஆண்டுதோறும் 1 மில்லியனுக்கும் அதிகமான இலங்கையர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றனர். இலங்கையின் சனத்தொகையில் இது 5ல் ஒரு பகுதியினரை பாதிக்கும் விடயம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காயங்கள் உயிரிழப்புகளை விளைவிப்பது மட்டுமல்லாமல் குடும்பங்கள் மற்றும் சுகாதார அமைப்பு மீது கணிசமான பொருளாதார சுமைகளையும் சுமத்துவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இலங்கையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் முக்கிய காரணங்களில் 10வதாக காயங்களும் உள்ளடங்கியுள்ளது.
மேலும் கடுமையான காயங்கள் அல்லது அவற்றின் சிக்கல்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளிடையே இறப்பு விகித அதிகரிப்புக்கு கணிசமான பங்கை வகிக்கின்றன என்றும் சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற உந்துருளி டிப்பர் வாகன விபத்தில் படுகாயமடைந்த குடும்பத்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் கடந்த 25ஆம் நாள் மந்திகை எரிபொருள் நிரப்பு நிலையம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் துன்னாலை வடக்கைச் சேர்ந்த 39 அகவையுடைய நா. பாலச்சந்திரன் என்பவரே உயிரிழந்துள்ளார். உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை டிப்பர் வாகனம் மோதி படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நோயாளர் ஒருவர் அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் வீதி விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார்.
வவுனியா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து தப்பியோடிய நபர் வீதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவில் புதுக்குளம் ராணிமில் வீதி சந்தி பகுதியில் கடந்த 29ஆம் நாள் இரவு குறித்த சடலம் மீட்கப்பட்டதாக வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் வவுனியா ஆச்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த லயோமியஸ் டெல்சன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த இவர் ஊசி போடுவதற்கு பயந்து மருத்துவமனையில் இருந்து விடுகை பெறாது இரவு தப்பி வீடு நோக்கி சென்றுள்ளார். இந்த நிலையில் வவுனியா கோவில் புதுக்குளம் ராணிமில் சந்தியில் மரணமடைந்த நிலையில் சடலம் இருப்பதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற காவல்துறையினர் சடலத்தை மீட்டுள்ளனர். வீதியில் சென்ற வாகனம் குறித்த நபர் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தி தப்பிச் சென்றுள்ளதாகவும் இதன் காரணமாகவே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
தென்னிலங்கையின் தம்புள்ளவில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
தென்னிலங்கையின் தம்புள்ளை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குருநாகலில் இருந்து தம்புள்ளை நோக்கி பயணித்த உந்துருளியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அங்கிருந்து பூந்தொட்டியில் மோதியுள்ளது. இதன்போது உந்துருளியில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்திருந்த நிலையில் தம்புள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் காரியமடித்த மற்றும் லக்கல பகுதியைச் சேர்ந்த 28 மற்றும் 40 அகவையுடையவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை ஜூன் 4ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவின் விசாரணை ஜூலை 4ஆம் நாளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்ற வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட தண்டனைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றில் மேன்முறையீடு செய்துள்ளார். இந்த பிணை மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஜூலை 4ஆம் நாள் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு தலைமை சட்ட ஆலோசகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
தெமட்டகொடையில் கடத்தப்பட்ட பின்னர் பாதிக்கப்பட்ட அமில பிரியங்கரவை அச்சுறுத்தியமை, தாக்கியமை உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகளில் ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டார். இந்த வழக்கில் ஹிருணிகா பிரேமச்சந்திர 9வது குற்றவாளியாவார். மேலும் நீதிமன்றம் ஒவ்வொரு குற்றச்சாட்டிற்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது 20,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்ள தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதற்கான அழைப்பு கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர் குறித்த பயணம் திட்டமிட்டு தீர்மானிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவின் பயணமானது தேர்தலுக்கு முன்னதாகவே இடம்பெறும் எனவும் தேர்தலுக்கு பின்னர் செல்வதில் அர்த்தமில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த அழைப்பு யாரிடமிருந்து கிடைக்கப்பெற்றது மற்றும் பயணத்தின் போது சஜித் பிரேமதாச எந்த முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளார் என்ற தகவல்களை அவர் வெளிப்படுத்தவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் சுற்றுக்களின் முடிவின்படி வலதுசாரி கட்சி முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் சுற்று முடிவுகளின்படி ஆளும் கட்சிக்கு எதிராக வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்ததுமே ஜனாதிபதியின் இந்த முடிவு அவருக்கே எதிராக திரும்பலாம் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் அதை போலவே தேர்தலில் முதல் சுற்று முடிவுகள் ஆளும் கட்சிக்கு எதிராக அமைந்து எதிர்பார்த்தது போல வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ளது. அத்தோடு ஜனாதிபதி மேக்ரான் கட்சிக்கு மூன்றாம் இடம் கிடைத்துள்ள நிலையில் வலதுசாரியினரின் வெற்றிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் வணிக நிலையங்களில் கண்ணாடிகளை உடைத்தும் தீவைப்பு சம்பவங்களுமாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறைகள் வெடித்துள்ளன. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைக்க காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வலதுசாரியினர் ஆட்சியை கைப்பற்றுவதை தடுக்க என்ன செய்வது என்ற யோசனையில் பிற கட்சிகள் இறங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் முதல் கட்ட தேர்தலில் அதிக வாக்குகளை பெறும் இரண்டு கட்சிகளுக்கிடையில் தான் இரண்டாம் கட்ட போட்டி நடைபெறும். இதனால் மெக்ரானின் கட்சி போட்டியிட வாய்ப்பில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சில கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை பதவி விலகச் செய்து அதன் மூலம் வலதுசாரியினரை வெற்றி பெறச் செய்ய விடாமல் தடுக்க திட்டங்கள் தீட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடகொரியா 2 பொலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளது.
வடகொரியா நேற்று 2 பொலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளது. குறித்த ஏவுகணைகளில் ஒரு ஏவுகணை வெடித்து சிதறியிருக்கலாம் என்று தென்கொரியா தெரிவித்துள்ளது. முன்னதாக 5 நாட்களுக்கு முன்பாக வடகொரியாவின் ஏவுகணை வீச்சு தோல்வியடைந்த நிலையிலேயே நேற்றும் தோல்வி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை இந்த ஏவுதல் குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் சம்பவத்தின் போது வடகொரியாவில் ஏதேனும் உயிரிழப்பு அல்லது சேதம் ஏற்பட்டதா என்பதை உடனடியாக உறுதிப்படுத்த முடியவில்லை என்றும் தென்கொரியா தெரிவித்துள்ளது.
இதற்கு முதல் மேற்கு கரைக்கு அருகிலுள்ள ஒரு பகுதியில் இருந்து 600 கிலோமீட்டர் வரை முதலாவது ஏவுகணை பறந்ததாகவும் இரண்டாவது ஏவுகணை சுமார் 120 கிலோமீட்டர் தூரமே பறந்ததாகவும் தென்கொரியாவின் படை தரப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வடகொரியாவின் ஏவுகணை திட்டம் கொரிய தீபகற்பத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை கடுமையாக அச்சுறுத்தும் ஒரு ஆத்திரமூட்டல் செயலாகும் என்று தென்கொரியா குற்றம் சாட்டியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.